நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரியல. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிமூன்று நாள் வகுப்புங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது இருபத்தோரு விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்துல எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த இருபத்தோரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பதிமூணு நாள் தேவைப்படுதுங்க.
இந்த வகுப்பு ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி முதல் மே ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா நீங்க அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி பணம் செலுத்தி இந்த வகுப்புல கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் மூவாயிரம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும் கம்ப்ளீட்டா. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேற எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியா வாழ்வதற்கு தேவையான இருபத்தோரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியா வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.